அன்பு நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம். உங்கள் நலனா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மனதளவில் கூட யாருக்குமே துன்பமே நினைக்காதீங்க. அப்படி நினைக்காம உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் ஓங்கு புகழ் பெற்று வாழ்வில் சிறப்பான செல்வமும் இறைவனுடைய பரிபூர்ண அருளும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்தித்து கொண்டு இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் சுபகாரிய தினமாக, பிறந்தநாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம், ராசி பலன்களை பார்க்கலாம். இன்றைய தினம் ஜூன் மாதம் 21ஆம் நாள் 2022ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 6ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக குரு, செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 7ஆம் இடத்தில் ராகு பகவானும், 8ஆம் இடத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 9ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் மனம் மகிழும் வகையில் புதிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு சிறப்பான யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில விலையுயர்ந்த பொருட்களை நீங்க ரொம்ப நாளா வாங்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, மனசுல நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வாங்குவதற்கான சிறப்பான தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே அந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக மனதில் மகிழ்ச்சி மற்றும் உற்சாகம் ஆகியவை கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்கும். இதனால் இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு குதூகலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் எந்த விதமான உணர்ச்சிகளுக்கும் நீங்கள் ஆட்படக்கூடாது. இயல்பாக நீங்கள் இருந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓவரா எக்ஸைட் ஆகிறதோ அல்லது ஓவரா ஏதாவது வருத்தப்படுறதோ நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டாம். இதனால உங்களது உடல் நலனில் தான் பிரச்சனை வரும். எனவே அதை தவிர்த்துறது இன்னைக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய லேண்டு, நிலம் ஏதாவது விற்கணும் அப்படிங்கிற நினைச்சிட்டு இருந்தீங்க, ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அது நல்ல விலைக்கு போகுங்க. இன்னைக்கு அதை முயற்சி பண்ணி பாருங்க. நீங்க விற்க நினைக்கக்கூடிய அசையா சொத்துக்கள் இப்பொழுது விற்கலாம். நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு இப்ப இருக்குங்க. உங்களுக்கு சிறப்பான லாபத்தை அது தரும். இன்றைய தினம் தபாலில் ஒரு மெசேஜ் இன்னைக்கு வருங்க. அந்த கடிதம் மூலமாக உங்களுக்கு உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் பொங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக வீடு கட்டும் முயற்சியிலும் நீங்க புதுசா ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் வீடு கட்டுற எண்ணமே இல்லாதவங்களுக்கு கூட இப்பொழுது வீடு கட்டலாமா, எப்படி கட்டலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இன்னைக்கு மனசுல உதயமாகக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமைப்பெறுங்க. எனவே அதன் மூலமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகளை அதிகரிக்கும். அசைய சொத்துக்கள் விற்குவதற்கும் இது ஏற்ற நாள். அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான பிளான் பண்ணவும் இது உகந்த நாளாகவே அமைகிறது. எனவே இத்தகைய சிறந்த அமைப்புகள் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய பொருட்களை கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல்ல முழுகிறவங்க முத்தெடுத்தா எவ்வளவு சந்தோஷம் அடைவாங்களோ அதுபோல நீங்கள் காதலில் முழுகி முத்தெடுக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. காதலில் நல்ல ஒரு உச்ச நிலையை, சந்தோஷமான நிலையை இன்றைய தினம் நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனால் மன மகிழ்ச்சி, உற்சாகம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பணிபுரியும் அலுவலகத்தில் வந்து உங்களுடைய சீனியர் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கிடைக்கும். உங்களது சீனியர்ஸ் உங்களை பாராட்டுவதன் மூலமாகவோ அல்லது உங்களுடைய வேலையை தரத்தை வந்து இன்றைய தினம் அப்ரிசியேட் பண்ணி உங்களை என்கரேஜ் பண்றதன் மூலமாகவோ கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. எனவே அலுவலகத்திலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு பாராட்டக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. எனவே பாராட்டு பெறக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் புது உணர்வை தருங்க, நல்ல ஒரு அனுபவத்தை தரும், மன மகிழ்ச்சியையும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படுத்த அது உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமைய உங்களது வாழ்க்கை துணை அவரால் முடிந்த அனைத்து விதமான நல்ல காரியங்களையும் செய்வார். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இல்லறத்திலும் நல்ல பெரும் மகிழ்ச்சிகள் காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷங்கள் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவது உங்களது திட்டங்களில் புதிய வெற்றிகளை பெறவும், இன்றைய தினம் உங்களது ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு பெறுவதன் மூலமாக உங்களது காரியங்களில் மிகச்சிறப்பான நல்ல நிலையை எய்யவும் உங்களால் முடியுங்க. எனவே தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது பர்சனல் விஷயமாக சம்பந்தமாக இருக்கலாம், நல்ல அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடக்கிறதன் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நேரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்ததுன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதன் மூலமா நமது புதிய வீடியோக்கள் உடனே நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். நமது வீடியோக்களை நீங்க மிஸ் செய்யாம பார்க்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுக்கு சாண்டில் கலர், சந்தன கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 1, ஒன்னாம் நம்பர் உங்களுக்கு நல்ல ராசியான நம்பராக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்துக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்துல யார் யார் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே இன்றைய தினம் சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான யோகம் இருக்கு. சிலருக்கு அப்படிப்பட்ட ஆசைகளே இல்லை, இதுவரை இல்லாமல் இருந்ததுன்னா இப்பொழுது சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் இன்றைய தினம் மனதில் உதயமாகக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் குழந்தைகள், உங்களது குழந்தைகள் பற்றிய சிந்தனைகளும் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு குழந்தைகளுக்கும் நீங்கள் நல்லதை செய்ய முடியுங்க, மன மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலையில் உங்களுக்கு இருக்குங்க. மேலும் குறிப்பா உங்களுக்கு சொல்ல போனோம்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான ஏதாவது அச்சுறுத்தல்களோ அல்லது உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான ஏதாவது குறைபாடுகளோ உங்களுக்கு இருந்திருந்ததுன்னா அது எல்லாமே இப்பொழுது நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பெற்றோர்களுடைய உடல்நலம் மிகச்சிறப்பாக முன்னேறும். அதன் மூலமாகவும் உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல சந்தோஷமான சூழ்நிலை காத்திருக்குங்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல உயர்வான நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது வியாபாரத்துல சில மாற்றமான சிந்தனைகளை நீங்க யோசிப்பீங்க. இன்னைக்கு மாற்றி யோசிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. அது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். இன்றைய தினம் சிலருக்கு அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கு உத்தியோகம் மாற்றலாமா என்ற எண்ணங்களும் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்னைக்கு நீங்க புதிய ஜாப்ஸ், புதிய வேலைகளை இன்றைய தினம் நீங்கள் தேட ஆரம்பிப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப முக்கியமாக, அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். மறக்காம நம்ம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தினசரி நம்ம இந்த வீடியோக்கள் போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைலில் வந்துருங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal எப்படி எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Thank you friends, have a wonderful day.